எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்க ஸ்ரீ சில நேரங்களில் சில சந்திப்புகள் சில கேள்விகள் சில வாதங்கள் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி இதுக்கு சரியான பதிலை ஒன்று நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்மளை தூண்டும் ஆனால் அவசரப்பட்டு எந்த பதிலும் சொல்லிடாதீங்க சில நேரங்கள்ல தான் அதற்கு சிறந்த பதிலா அமையும் நம்ம எதுக்கு பதில் சொல்றோம் அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்காகவா புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் அவங்க புரியாம பேசும்போது அந்த இடத்துல நம்மளை காத்துக்கணும் இல்லையா நம்மளை காத்துக்கணும் நம்மளை சங்கடப்படுத்துறதுல நம்ம நம்மளை காத்து காத்துக்கணும் இல்லையா அப்ப அந்த இடத்துல மௌனம் ஒரு சிறந்த பதிலா அமையும் அப்ப அந்த மௌனம் ஒரு உறவை காக்கலாம் சில சங்கடங்களை தவிர்க்கலாம் ஏன் அந்த வாதத்துக்காக நம்ம சொன்ன பதில் நம்மள பெரிய மன அழுத்தத்துல கொண்டு போய் விடலாம் அதனால பதில் சொல்வதோட மௌனமா அந்த இடத்த விட்டு நீங்க போயிட்டீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்து நம்மளே நம்மளை காப்பாத்திக்கலாம் இல்ல நான் சரியான பதிலடி கொடுத்துதான் தீருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு உங்க மனமே அதற்கு தகுந்த பதில கூறும் அவசரப்பட்டு பதில் சொல்லி தான் தீருவேன்னு நீங்க பதில் சொல்லிடாதீங்க பல நேரங்கள்ல பல இடங்கள்ல பதில் சொல்றதோட மௌனமா இருக்கிறது ஒரு சிறந்த பதிலா நமக்கு அமையும் இத கட்டாயம் மறந்துடாதீங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு சுமக்காதீங்கன்னு சொல்வல்ல நம்ம மனம் ஒரு தங்க குடம் குப்பைகளை போட்டு நிரப்பிடாதீங்க அதுல இனிமையான நினைவுகளையும் சந்தோஷங்களையும் பொக்கிஷமா வைர வைடூரியமா நினைச்சி அந்த தங்க குடத்துல அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ மட்டும் போட்டு வைங்க என்னைக்கோ யாரோ எப்ப சொன்னதோ ஒன்ன நினைச்சி அதை தூக்கி போட்டு அதுக்குள்ள அந்த குப்பைய தூக்கி போட்டு அந்த மாணிக்கத்தையும் வைர வைடூரனையும் கெடுத்துடாதீங்க இது என்னோட சின்ன அட்வைஸ் இப்ப என்ன பண்ணுவீங்க எங்கயாச்சும் உங்களுக்கு பதில் சொல்லணும் இல்ல சரியான பதில் அடி கொடுத்தே தீர்வை உங்களுக்கு அப்படின்னு புறப்படாதீங்க கொஞ்ச நேரம் இருங்க உங்க மனசே அந்த சூழ்நிலைக்கு என்ன பதிலை சொல்லணும் அப்படின்னு சொல்லிடும் இது மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க பால் பூரி பால் பூரி எப்படி செய்யறது அப்படின்னா சில சமயம் நம்ம பூரி செஞ்சுட்டு மிச்சமாயிடும் ஒரு அஞ்சாறு பூரிக்கு மேல மிச்சமாயிடும் அதை நம்மளுக்கு தூக்கி போடவும் மனசு அது என்ன கஷ்டப்பட்டு மாவுகள் செஞ்சு உருட்டி தேய்ச்சி எண்ணெயில போட்டு இதை பாருங்க இந்த மாதிரி வீரத்தளம்புகள்லாம் ஏற்பட்டு நம்ம பூரி செய்வோம் ஆஹ் அதுல மிச்சமான இந்த ரெண்டு பூரி தான் அதைத்தான் உங்களுக்கு எப்படி தூக்கி போடாம செய்யலாம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்தேன் ரெண்டு பூரி தூக்கி போடுறதுக்கு உனக்கு மனசு வரலையா அப்படின்னு கேக்குறீங்க ஆஹ் என்னோட உழைப்பு இல்லையா நான் எப்படி தூக்கி போடுவேன் சும்மா சொன்னேன் மிச்சமாகுது மிச்சமாகுதுன்னு நாம தான் நம்ம வயிற்ற குப்பை தொட்டி ஆக்கி இப்ப பாருங்க நானும் வீணா போகுதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒபிசிட்டி தான் வந்திருக்குது எனக்கு சரி வெட்டிக்கதை எதுக்கு நம்ம நம்ம இக்கு போலாம் இந்த பால் பூரி செய்யறதுக்கு நீங்க ஃப்ரெஷ்ஷா பூரி போட்டுக்கிட்டீங்கனாலும் சரி இல்லை மிச்சமான பூரி எடுத்துக்கிட்டாலும் சரி பால் கொஞ்சம் கொஞ்சம்தான் தேவைப்படும் இதுக்கு ஆனால் கொஞ்சம் திக்கா இருக்க பாலா எடுத்துக்கோங்க சில சமயம் நம்ம வந்து சைக்கிளில் பால் கொண்டுறவங்கள்கிட்ட பசும்பால் வேணும்னு வாங்குவோம் அது எப்படின்னாலும் கொஞ்சம் தனியா தான் இருக்கும் அதுக்குதான் அதை வந்து திக்கன் பண்றதுக்காக கஸ்டர்ட் பவுடர் இந்த மாதிரி பாலில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன் நீங்கள் வேற பேக்கெட் பாலில் செஞ்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்புறம் துருவி வச்ச பாதாம் பிஸ்தா சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய கொடுங்க பெரியவங்க சாப்பிடும்போது நட்ஸ் வந்து எந்த கெடுதலும் பண்ணாது ஆல் நட்ஸ் ஆர் குட் ஃபார் அவர் ஹெல்த்துன்னு சொல்லியிருக்காங்க போட்டுக்கோங்க இந்த ரெண்டு பூரிக்கும் உனக்கு குங்கும பூவா அப்படின்னு கேக்குறீங்களா மெத்தட் சொல்லும் போது எல்லாம் ப்ராப்பரா சொல்லும் இல்லையா உங்களுக்கு ஏலக்காய் இப்ப எப்படி செய்யலாம் வேஸ்ட் ஆகாம செஞ்சிருங்க செய்யலாம்னு பாக்கலாம் என்னடா படபட படபடன்னு குடுகுடு குடுகுடுன்னு ஓடுறேன்னு பாக்குறீங்களா குயிக் ரெசிபி தானே சொல்லணும் அதுக்குதான் இப்ப நம்ம பாலை அடுப்புல வச்சு கொஞ்சம் பவுடர் பால்ல குங்கும பூ சேர்க்கும் போதும் பால்ல ஊற வச்சு சேர்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும் நான் ரெண்டே ரெண்டு குங்கும பூ தானே சும்மா எடுத்து வச்சிருக்கேன் இதற்குள்ளார போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் உங்களுக்கு டேஸ்டியா வேணா கண்டென்ஸ் மில்க் வச்சிருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம் இப்ப பாருங்க கஸ்டர்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா இது ரொம்ப பிடிக்கும் இதுல சர்க்கரை சேர்த்துக்கணும் இப்ப கொஞ்சமா சேர்த்துக்கணும் ஏன்னா ஒயிட் சுகர் உடம்புக்கு கெடுதுன்னு சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை இதுக்கு நான் ஒரு ரென்ட்டு பூரி தானே இவ்வளவுதான் போடுறேன் ஒரு ஸ்பூனோட கம்மியா தான் நடுவில் ஒரு டிப்ஸ் இப்படி பாத்திர நிரம்ப நம்ம பொருளை கொட்டி வச்சிட்டோம்னா ஸ்பூன் உள்ளார போட முடியாட்டி ஸ்பூனோட ஹெட் மேல இருக்கிற மாதிரி டெய்ல் கீழே இருக்கிற மாதிரி இப்படி இன்சர்ட் பண்ணி மூடிட்டீங்கன்னா ஈஸியா மூட வரும் இப்ப பாருங்க நம்மளோட மில்க் ரெடி ஆயிடுச்சு இப்ப இதுல கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம் நம்மளுக்கு சோறு தானே முக்கியம் அதை நம்ம நல்லா இல்ல இப்ப இந்த பூரி மேல சூடா இருக்கும்போதே ஊற்றிங்கன்னா பூரி நல்லா உரிக்கும் இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் போட்டுட்டு மேல குங்கும பூ வச்சிட்டீங்கன்னா நம்மளுடைய பால் பூரி ரெடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இது மாதிரி குயிக் ரெசிபி பார்க்கறத்துக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு மாதிரி போட்டுக்கோங்க